உங்களுக்கு இன்னைக்கு தெரியாது உங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு செய்கிற நன்மைகள். பல நேரத்தில் அவங்க படக்கூடிய பாடுகள் உங்களுக்கு தெரியாது. எந்த பெற்றோர்கிட்டையும் இருக்கிற ஒரு, நான் சொல்லுவேன் அது கெட்ட குணம், ஆனால் நல்ல குணம் நான் சொல்லுவேன் கெட்ட குணம் என்ன தெரியுமா? அவங்க படுற கஷ்டம் பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்கன்றது பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது. அவங்க சில அப்பாலாம் சொல்லுவாங்க, நான் படுற கஷ்டம் என்னோடய போகட்டும்பாங்க. நான் சொல்லுவேன் அது கெட்ட குணம், பிள்ளைகிட்ட சொல்லணும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்கன்றது பிள்ளைகளுக்கு தெரியணும். ஏன்னா அவன் நோட்டை எடுத்து அப்படி விடும் போது அவனுக்கு தெரியணும், இது எங்கள் அப்பாவுடைய ரத்தம், எங்கள் அப்பா எங்கேயோ போய் ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு, ஏதோ ஒரு இடத்துல பெயிண்ட் அடிக்கிறாரு, ஏதோ ஒரு இடத்துல சிமெண்ட் பூசுறாரு, ஏதோ ஒரு இடத்துல எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறாரு. நீங்கள் உங்கள் தகப்பன்ட்ட கேட்குறது தப்பு இல்லை, ஆனால் உங்கள் தகப்பன் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறத பார்க்கணும். அதுக்கு பின்னாடி இருக்கிற பின்புலம் என்னன்னு தெரியணும். உங்கள் அப்பா ஒருத்தர் கூட மரத்துலேருந்து பணத்தை பறிச்சுக்கிட்டு வரல. உங்களுடைய பெற்றோர் ஒருத்தர் கூட பேங்க்கில் கொள்ளையடிக்கல. உங்கள் பெற்றோர் ஒருத்தர் கூட யாரையும் திருட்டுத்தனம் பண்ணி ஏமாற்றி சம்பாதிக்கல. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு உண்மையாக சம்பாதிக்கிறாங்க. சில நேரத்தில் அப்பாவுக்கு சம்பாதிக்க தெரியல, கொஞ்சமாக சம்பாதிக்கிறாரு, எதுக்கு நீங்கள் கேட்குறீங்கல்ல? உங்கள் அப்பாவுக்கு மற்றவனை மாதிரி திருட்டுத்தனம் பண்ண தெரிஞ்சிருந்தா இந்நேரம் பணக்காரனாக இருப்பார். அவன் நீதிமானா உண்மை உள்ளவனா வாழணும்னு நினச்சதுனால தான் அவளை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். நீ காசு வாங்கும் போது, உங்கள் அப்பா கிட்ட வாங்கும் போது உனக்கு தெரியணும், இது நான் எங்கள் அப்பா எனக்கு கஷ்டப்பட்டு கொடுக்குற காசு. அப்பா இல்லாமல் வெறும் அம்மா மட்டும் வளர்க்குறாங்கன்னா அம்மாவை எதிர்த்து கூட பேசக்கூடாது நீ.